அனைவருக்கும் வணக்கம். நம்ம முந்தைய பதிவில் ஆடி மாதத்தை பற்றி கொஞ்சம் பேசியிருந்தோம். இப்போ ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். நம்ம ஆடி அமாவாசை இந்த வருடம் நம்மளுக்கு 24ஆம் தேதி 7ஆம் மாதம் வியாழக்கிழமை ஆடி அமாவாசை தர்ப்பண நாளாக வருகிறது. இது விசேஷம் என்னன்னா, இந்த மாதத்தில் நம்மளுக்கு, அதாவது சில பேரோட ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கும். அந்த பித்ரு தோஷம் இருக்கிறவங்களுக்கு தனக்கு தானே இந்த தோஷத்தை விலக்கி கொள்ளக்கூடிய நாள் தான் இந்த ஆடி மாத அமாவாசை தர்ப்பணம். இது மிக முக்கியமான ஒரு நாள். நம்ம முன்னோர்களுக்காக நம்ம செய்கிற வழிபாடு. இந்த வழிபாட்டு அன்று நம்ம விரதம் இருப்பாங்க. அதாவது பொதுவாக ஆண்கள் தாய் தந்தையர் இல்லாதவர்கள், இவர்கள் ஆடி மாத அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும். கட்டாயமாக இவங்க செய்யணும், விரதம் இருக்கணும். காலையில் எந்திரிச்சு வெந்நீரில் குளிக்கக்கூடாது, குளிர்ந்த நீரில் தான் குளிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு ஆத்மா நம்மளுடைய உடலில் தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால தான் அப்படி நம்ம வெந்நீரில் குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம இந்த ஊரில் மலேசியாவில் நம்ம எல்லா ஆலயங்களில் தான் சென்று போய் நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் நம்ம நீரோட்டம் இருக்கிற இடத்துல நம்ம கொடுக்கறதில்ல. சிலர் ஸ்பெஷலாக போய் ஆத்தங்கரையிலலாம் கொடுக்குறாங்க, அதுதான் முறை. ஆனாலும் நம்மளுக்கு வேறு வழி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம ஆலயங்கள்லேயே நம்ம செய்கிறோம். பெண்கள் இந்த தர்ப்பணம் செய்கிறதுல இவர்களுக்கு பெண்களோட வேலை என்னன்னா, இந்த தர்ப்பணம் கொடுத்துட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி நம்ம தர்ப்பணம் கொடுத்துட்ட பிறகு நம்ம வீட்டுக்கு சமையல் செய்து அந்த வாழை இலையில அகல் விளக்கேற்றி வாழை இலையில பலகாரங்கள் பதார்த்தங்கள் சமைத்த உணவு வகையிலலாம் வச்சு இந்த மாதிரி ஏற்பாடு செய்கிறது தான் பெண்களுடைய கடமை. பெண்கள் போய் தர்ப்பணம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயமும் நாங்கள் சொல்கிறேன். இப்போ பெண்களுக்கு அம்மா அப்பா இல்லை, அவங்க திருமணமாகி கணவர் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்க போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கணவர் இருக்கார். ஸோ தெரியாமல் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு, செய்யக்கூடாது. கணவர் இருக்கிற பெண்கள் போய் தாய் தந்தையருக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யாதீங்க. பெண்களோட வேலை என்னன்னா சமைத்து கொடுத்து அதை படையல் போடுவதற்கு உதவியாக இருப்பது தான் பெண்களுடைய கடமை. மறந்துடாதீங்க. நாங்களும் செய்வோம் அப்படின்ட்டு போய் செய்யாதீங்க, அது நல்லதில்லை. அது வந்து நீங்கள் சாஸ்திரத்துக்கு விரோதமாக நடந்துக்கிறீங்க. ஒரு அருமையான நாளை வந்து வீணாக்கிறாதீங்க. இந்த ஆடி மாத தர்ப்பணம் வந்து ஆண்கள் தாய் தந்தையர் இல்லாதவர் கட்டாயமாக விரதம் இருந்து காலையிலேருந்து அவங்க அன்ன ஆகாரம் எடுத்துக்க மாட்டாங்க. மத்தியான வேளையில் படையல் போட்ட பிறகு தான் அவங்க வந்து அன்ன ஆகாரம் எடுத்துக்க முடியும், மற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்ட பிறகு. அப்படி அன்னதானம்லாம் செய்யலை, வீட்டில் மட்டும் நீங்கள் தனியாக அப்படி செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா படையல் போட்டுட்டு காக்கைக்கு உணவு வைத்து விட்டு அந்த படையலில் நீங்கள் வாழை இலையில் வச்ச படையல் உணவு வகைகளை கொஞ்சம் காக்கைக்கு உணவளித்து விட்டு பிறகு மற்றவர்கள் எல்லாம் உணவு அருந்தலாம். அதுதான் முறை, சரிங்களா? இதை மறந்துடாதீங்க. இது ஏன் இவ்வளோ முக்கியமாக நம்ம சொல்கிறோம் இந்த ஆடி அமாவாசையை பற்றினா, சூரியன் வந்து கடகராசியில் வந்து சந்திரனும் வந்து சந்திரனுடைய ஆட்சி வீடு அது, அவர் ஃபுல் பவர் அங்கே இருக்குது, ஆட்சி வீடு. அங்கே சூரியன் வந்து சேர்றதுனால நம்ம சிவசக்தி யோகமாகவே அதை நினைக்கிறோம். அந்த மாதம் முழுதும் அவர் அந்த ராசியில் இருப்பார், கடக ராசியிலே. அதனால விசேஷம் நம்மளுடைய சிவன் சக்தியோடைய அருள் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு தான் இவ்வளவு வழிபாடு நம்ம செய்யறோம். இதை புரிஞ்சிக்கணும். சூரியன் வந்து சந்திரனோட, சூரியன் அங்கே போயிடுவார், சந்திரன் அப்புறம் வந்து அங்கே சேர்றாரு. அப்போ அமாவாசை சம்பவிக்குது. அதில் வந்து நம்ம பித்ருக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வருஷத்துல ஒரு 12 மாதத்துல ஒரு மாதம் ஆடி மாதம் வருது. அதில் ஆடி அமாவாசை தர்ப்பணம் வருது. நல்லா கேட்டுக்கோங்க. இங்க வந்து கடகத்திலே சூரியனும் அதாவது சிவனும் சக்தியும் இணைகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம அவ்வளோ ஒரு அருளான ஒரு விஷயம். நம்மளுக்கு வந்து தாய் தந்தையர், நீங்க ஜோதிடத்துல வந்து தாய் வந்து சந்திரனாகவும் தந்தை வந்து சூரியனாக வச்சு தான் நம்ம கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கண் கண்ட தெய்வம் தாய் தந்தையர், சூரியனும் சந்திரனும். நம்மளை பெற்று ஈன்றெடுத்தவர்கள் தாய் தந்தையர். அவர் நம்ம சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சமமானவர்கள், நம்மளை அப்படிதான் வாழ வைப்பார்கள் என்பது தான் கருத்து. இது நான் இப்போ புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் பக்தி செய்யறது தான் முக்கியம். முன்னோர்கள் வழிபாடு என்பது நீங்கள் எள்ளும் தண்ணி நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அதை செஞ்சிட்ட பிறகு நல்ல காரியங்கள் செய்வது தான் ஒரு சாஸ்திர விதிப்படி வருது. அப்போ நீங்கள் இந்த ஆடி மாதம் செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கு அங்கிட்டு பிறக்கிற திருமண முகூர்த்த நாள், நல்ல காரியங்கள், தடைப்பட்டு வந்த நல்ல காரியங்கள் செய்வதற்கெல்லாம் இந்த ஒரு வழிபாடு என்பது அவ்வளோ ஒரு சக்தி நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம உணர்வுகளுக்கு வந்து தெம்பு, நம்ம மனசுக்கு தெம்பு கொடுக்கும். இந்த காரியத்தை நம்மால், இந்த காரியங்களை, நல்ல காரியங்களை நம்மால் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு சக்தியை நாம் வந்து இந்த வழிபாட்டின் மூலியமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். முன்னோர்களுடைய உடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும் பொழுதுதான் தடைப்பட்டு வந்த நல்ல காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நமக்கு கூடி வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்த பிறகே இவைகளை அவர்கள் சந்தோஷப்பட்டு முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்து நல்லபடியாக நமக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் என்பது ஐதீகம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இது வந்து ஆடி அமாவாசை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு தான். ஆனால் மிக மிக முக்கியமான குறிப்புகளை நான் இங்கே சொல்லியிருக்கேன். திருமணமான பெண்கள் தயவுசெய்து தாய் தந்தையர் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு புருஷன் இருக்கிறாரு, அதனால் நீங்கள் வந்து போய் இந்த தர்ப்பணத்தை போய் செய்ய வேண்டாம். தர்ப்பணம் அந்த விரதத்தில் கலந்துக்க கூடாது. ஆனால் நீங்கள் வந்து சமைத்து உணவை படைக்கணும் அந்த முன்னோர்களுக்கு. இந்த வேலையை நம்ம செய்தாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு விசேஷமாக பெண்களுக்கு ஒரு விசேஷம் தான் இது. சரிங்களா? அப்படி இந்த விஷயம் பண்ண இப்போ அடுத்து அங்கிட்டு ஒன்று வரும். அதாவது இப்போ வந்து ஆடி அமாவாசை முடிஞ்சோடனே அடுத்த தேதி வந்து 28ஆம் தேதி 7ஆம் மாதம் வந்து நமக்கு ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி, சதுர்த்தி விரதமும் அங்கே இருக்கிறது. இதை பற்றி நான் அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது தொடர்ச்சியாக போகும். இந்த காணொலி கூட முன்ன ஆடி மாதத்தை சிறப்பில் உள்ள தொடர்ச்சி தான் இது. ஸோ அடுத்தது வந்து ஒன்றன் பின்னாக ஒன்றாக நம்ம வந்து இந்த காணொலியில் பார்த்துட்டு வருவோம். ஆடிப்பூரம் பற்றி பேசுவோம், அப்புறம் வந்து ஆடி 18 பற்றி பேசுவோம். இதே மாதிரி நமக்கு இந்த காணொளிகள் வந்து கொண்டிருக்கும். அன்பர்கள் இதை கேட்டு மிக குறைவான விஷயங்கள் நான் சொன்னாலும் மிக முக்கியமான விஷயங்களை தான் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். நிறைய விஷயங்கள், அதாவது மக்கள் கூட பழகும்போது தான் நம்மளுக்கு தெரியுது எவ்வளோ விஷயம் தெரியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூரியன் தான் நம்மளுக்கு ஒரு மாத தமிழ் மாதத்தையே குறிக்கிறது என்பது கூட தெரியாமல் இருக்காங்க. சூரிய இந்த இன்றைய காலை உதித்த சூரிய உதயம், இன்று காலை 7:14க்கு சூரிய உதயம் என்றால் நாளை காலை 7:14க்கு தான் நம்மளுக்கு ஒரு நாள் கணக்கு வரும். இதை வந்து ரொம்ப பேருக்கு தெரியல, அதை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்மளுடைய நாள்காட்டி, தமிழ் நாள்காட்டிகளை பற்றி இன்னும் தெரியாத நிறையா நம்ம தமிழர்கள் இருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதெல்லாம் கற்றுட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.